ஸ்தோத்திரம். மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை வாசிக்க பார்க்கலாம்.
பிரியமானவனே, நீ சகோதரருக்கும் அந்நியருக்கும் செய்கிற யாவற்றையும் உண்மையாய் செய்கிறாய்.
ஆ. சகோதரருக்கும் அந்நியருக்கும் ஆ ஆ
அவர்கள் உன்னுடைய அன்பை குறித்து சபைக்கு முன்பாக சாட்சி சொன்னார்கள்.
ஆ கவனிங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களை குறிச்சு இங்க பேசுறார்.
ஆமென்.
மூணு காரியம் சொன்ன, யாரை கர்த்தர் பிரியமானவன் சொல்லுவாரு?
ஆத்துமாவில
ஆத்துமாவிலே உண்மையுள்ளவன். இரண்டாவது ஜெபத்துல உண்மையுள்ளவன். மூன்றாவது உண்மையாகவே மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவன்.
உதவி
நான் செய்தியினுடைய லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வர்றேன். ஆறாவதாய் அந்த அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேசம் வாழ்க்கைப்படும்.
தேசம்.
எத்தனை பேர் தைரியமா சொல்றீங்க, கர்த்தர் எனக்கு சொன்னா செய்வார்? இன்னைக்கு நிறைய பேர் அநேக காரியங்களை குறித்து நம்ம ரொம்ப கவலைப்பட்டுருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கடந்து வருகிற இந்த பாதைகள் எல்லாமே எல்லாமே நல்ல நாட்களாவே இருக்கும்னு நம்ம என்ன சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. பிரயாணத்தில் மேடு உண்டு, பள்ளங்களும் உண்டு. அந்த ஸ்கூல் ஆப்போசிட்ல ஒரு அம்மா வருவாங்க. அவங்க நெடுங்குன்றம். ஆக்சுவலாக நீங்கள் கிறிஸ்மஸ் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு பத்து பேர் அப்படியே கும்பலாக வருவாங்க. அவங்க இன்னைக்கு ஆராதனையில் பங்கெடுக்க ரொம்ப ஆசை ஆசையாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்து அவங்களுடைய அப்பா, அந்த அம்மாவுடைய அப்பா இறந்துட்டாங்க. ஸோ அந்த ஹோல் அந்த பத்து ஆத்மா கிட்ட அவங்க வரல. நான் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரயாணத்தில் மேடு இருக்கிறது, பள்ளம் இருக்கிறது, நன்மை இருக்கிறது, தீமை இருக்கிறது, சிரிப்பு இருக்குது, கண்ணீர் இருக்கிறது. அல்லேலூயா. ஆனந்த சத்தம் இருக்கிறது, ஒப்பாரி இருக்கிறது, இது எல்லாமே இருக்குது. இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலையும் இந்த சர்வ வல்லமையில் ஆண்டவர் சொல்லுகிறார், பிரியமானவனே, பிரியமானவளே, அல்லேலூயா, உன் தேசம் வாழ்க்கைப்படும். நான் சொல்றேன், இந்த இரவு நேரத்துல சரியா ரெண்டரை மணி நேரம் ஆகு, ரெண்டரை மணி ஆகுது. இந்த மிட் நைட்ல, ஸோ ஆக்சுவலாக இது மார்னிங் இல்லை, early morning, this is early morning. இந்த ஏர்லி மார்னிங்ல if you believe the word of God, God is giving this word as a promise to everyone. நீங்க இதை விசுவாசிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் சொல்ற கவனிங்க, எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறியோ அசால்ட்டா நடக்க போகுது வாழ்க்கையில. ஆண்டவர் செய்ய போகிறார். நான் ரொம்ப நடுக்கத்தோடும் பயத்தோடும் மிகுந்த ஜெபத்தோடும் ஆண்டவரை எதையோ ஒன்று சொல்லிட்டு போய் இல்லப்பா. நீங்க என் ஜனங்களுக்கு எதை கொடுக்குறீங்களோ அதை கொடுங்கன்னு பல நாட்கள் போராடி இந்த வார்த்தையை நான் பெற்றுக்கொண்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இப்ப யார் கையில் இருக்கு தெரியுமா? உன் கையில தான் இருக்குது. நீ தான் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். அல்லேலூயா சொல்லுமா? நீ தான் விசுவாசிக்கணும். விசுவாசத்தினாலே வராததெல்லாம் பாவம். சொல்லுங்க, விசுவாசத்தினால வராததெல்லாம் சொல்லுங்க. சத்தம் புரியுது அந்த வசனம்? விசுவாசத்தினால நீ எ- எதெல்லாம் உன் வாழ்க்கையில வரலையோ அது பாவம். அப்ப நீ விசுவாசித்ததினால உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் வரணும். விசுவாசத்தினால உன் வீட்டுக்குள்ள ஆசீர்வாதம் வரணும், உன் வேலையில ஆசீர்வாதம் வரணும், உன் குடும்பத்துல ஆசீர்வாதம் வரணும், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் விசுவாசத்தினாலே வரணும். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஹல்லேலூயா. யாருக்கு வாழ்க்கை இல்லையா தெரியுமா? நான் கன்க்ளூஷனுக்கு வர்றேன். தன் பாவத்தை அறிக்கை செய்யாதவனுக்கு என்ன இல்லை? அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனுக்கு என்ன இருக்கு? ஹல்லேலூயா. அந்த வசனத்தை வாசிக்கிறீங்களா நீங்க? தன் பாவத்தை மறைக்கிறவன், நீதிமொழிகள் புத்தகத்துல இருக்குது, வாழ்வடைய மாட்டான். அப்ப யாருக்குமா வாழ்க்கை இல்லை? பாவத்தை மறைக்கிறவனுக்கு. யாருடைய வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு? அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனை அப்பா ஆசீர்வதிப்பாரு. பிள்ளைங்க.